நீங்க பாருங்க ஐயா, இந்த கடல் அட்டை, மீனவ சொந்தங்களுக்கு கடல் அட்டை. யாருங்க ஐயா கடல் அட்டையை தடுத்தது? யாருங்க ஐயா கடல் அட்டையை தடுத்தது? காங்கிரஸ். காங்கிரஸ்ல யார் தடுத்தா? TR Balu. TR Balu தடுத்தாங்க. எதுக்கு? அவருக்கு சொந்தமான 4 பேர் சட்டவிரோதமா கடத்தி வித்துக்கலாம், அதுல பணம் நிறைய வரும், 500 ரூபாய்க்கு வாங்குறது 50,000 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா மீனவ சொந்தங்கள் அதை விற்க கூடாது. அதனால் அன்பு சகோதர சகோதரர், உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கின்றோம். அண்ணன் OPS அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு நான் அண்ணன் கூட போய் மத்திய அரசோடு இணைந்து இந்த பிரச்சனைக்கு, கடல் அட்டை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கின்றோம். அதனால மீனவ சொந்தங்களே, உங்களுக்கு உறுதியாக சொல்லுகின்றோம், அண்ணன் OPS அவர்களுக்கு நீங்கள் அதிகாரம் கொடுத்து வலிமைப்படுத்திய பிறகு அண்ணன் கூட நானும் போறேன். மத்திய அரசை சந்தித்து மீனவ சொந்தங்களுக்கு கடல் அட்டைக்கு ஒரு நிரந்தர தீர்வு இந்த பகுதியிலே கொடுப்பதற்கு எல்லா முயற்சியும் எடுத்து நாங்கள் செய்து கொடுக்கின்றோம். அதனால் நீங்கள் அண்ணன் OPS ஐயா அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்வது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரி.